AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசிக்கு பாத்தீங்கன்னா Sani Peayarchi எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாயே வித்மஹே நாகரூபாயே தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மிதுன ராசி, மிதுன ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா பொதுவாவே ரொம்ப வந்து அந்த நகைச்சுவை உணர்வு மிக்கவர்கள். அதாவது எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே சிரிச்ச முகத்துடனே அவங்க எப்பவுமே இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து எதையும் தாங்கும் இதயம் சொல்லி சொல்லலாம். அதுதான் வந்து மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் வந்து கர்ம சனியா 10ஆம் பாவத்துல வந்து பெயர்ச்சி அடைகிறார். 10ன்றது வந்து தொழில் ஸ்தானத்துல பெயர்ச்சி அடைகிறார். சோ வந்து இவங்களுக்கு தொழில்ல பாத்தீங்கன்னா லாபம் அமோகமா கிடைக்க போகுது. அதே மாதிரி ரொம்ப நாளா வேலை இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வேலைக்காக தேடிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா வேலைக்கான ஒரு யோகம், அதாவது வீட்டுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்லி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வீட்டுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரப்போகுது. சோ நீங்க நினைச்ச ஒரு விஷயங்கள், நீங்க நினைச்ச ஒரு வேலைக்கு நீங்க போக போறீங்க. ரொம்ப நாளா உங்க வீட்டுல வந்து தண்டசோறுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் திட்டின்னு இருந்திருப்பாங்க. சோ அவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு சொல்ல போறீங்க, நான் வேலைக்கு போயிட்டேன், அடுத்த மாசம் எனக்கு சம்பளம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஜாலியா சொல்லிட்டு நீங்க ஒரு வேலைக்கு போறதுக்கான ஒரு சூழ்நிலையை பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா வந்து எனக்கு வந்து தொழில்ல லாஸ் ஆயிட்டே இருக்கு, எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க, எத்தனை தொழில்டா செய்வ, போன வருஷம் வந்து இந்த தொழில் செஞ்ச, இந்த வருஷம் இந்த தொழில் செய்யற, ஏதாவது ஒரு தொழிலா ஒரு நிரந்தரமா செய்ய மாட்டியா, அது மாதிரி நிறைய பேர் உங்களை வந்து திட்டின்னு இருந்திருப்பாங்க. சோ அவங்க கிட்ட எல்லாம் போய் சொல்ல போறீங்க, இல்ல நான் பண்ற தொழில்ல எனக்கு லாபம் வந்துச்சு. அதாவது நீங்க நினைச்ச ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு இந்த மாதிரி இந்த சிறு தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க, இந்த டீ கடை வச்சுட்டு இருக்கவங்க, அதே மாதிரி இந்த பெட்டி கடை வச்சுட்டு இருக்கவங்க, அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அமோகமான ஒரு லாபம் கிடைக்க போகுது. ரொம்ப நாளாவே அவங்க எல்லாம் வந்து நான் சின்ன தொழில் தான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அது மூலியமாவே அவங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கர்மத்தை தவறுனா தரித்திரம் சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நீங்க வந்து ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, அதாவது நீங்க உங்களுடைய வேலையில வந்து ரொம்ப கான்சென்ட்ரேஷனா செய்யுங்க. அதை நீங்க தவறிட்டீங்கன்னா வந்து தரித்திரம் வரும். அதாவது நிறைய இந்த எப்படி சொல்றது, உங்களுக்கு வேலையில நீங்க போகணும்னு நினைக்கும் போது நிறைய வந்து உங்களுக்கு தடங்கள் வரதான் செய்யும். சோ அந்த தடங்களை ஏத்துக்கிட்டு நான் வந்து அப்புறமா பாத்துக்கிறேன், அப்புறமா பண்ணிக்கிறேன், அந்த மாதிரி தள்ளிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா தரித்திரம் வந்துரும். சோ அதுதான் சொல்லுவாங்க, கர்மத்தை தவறினால் தரித்திரம் சொல்லிட்டு. சோ அந்த மாதிரி வந்து போய் மாட்டிக்காம நல்லா வந்து நிம்மதியான ஒரு தொழில் ஸ்தானத்துல கர்ம சனியில வந்து சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறதுனால நிம்மதியான ஒரு வாழ்க்கைய வந்து நீங்க நினைச்சா வாழலாம்னு சொல்லி சொல்லலாம். சோ அதை நீங்க தான் வந்து உங்க கையாண்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. மிதுன ராசிக்கான பரிகாரம். மிதுன ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சியில வந்து சனி பகவானுக்கு வந்து அதாவது திருநள்ளார் போயிட்டு அந்த குளம் இருக்கும் பாருங்க, அந்த நயனன் தமயந்தி குளம் இருக்கு. சோ அந்த குளத்துல பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளி காயின் வந்து வாங்கி, அது வந்து 1 கிராமாவும் இருக்கலாம், 2 கிராமாவும் இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். சோ அதை வந்து வாங்கி உங்க தலையை சுத்திட்டு அந்த குளத்துல போட்டுட்டு குளத்துல வந்து ஒரு 3 தடவை வந்து முழுகிட்டு நீங்க போட்டுட்டு போற ட்ரெஸ்ஸை வந்து அங்க விட்டுட்டு வேற ட்ரெஸ் ஏதாவது போட்டுட்டு வந்துருங்க. இந்த ஒரு விஷயம் பண்ணும்போது இது வரைக்கும் இருந்த இந்த கர்ம சனியா இப்போ Sani Peayarchi அடையிறதுனால இது வரைக்கும் பிடிச்சிருந்த அந்த நிறைய பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. சோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு விலகும் சொல்லலாம். சோ இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க அங்க போய் பண்ணிட்டு வாங்க.